வணக்கம், இது PAVIN'S JOB PORTAL. நான் உங்கள் நாகராஜன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வருவாய்த்துறைக்கு நம்ம வந்து வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்காக அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற அந்த இதுதான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஃபார்மில் நம்ம எப்படியெல்லாம் அப்ளை பண்ணலாம் பார்ப்போம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப போட்டு டிஃபிகல்ட்டாலாம் இருக்காது. ஸோ இப்போ வந்து நான் சேலம் மாவட்டத்துக்கு ஒரு சாம்பிளுக்காக காமிக்கிறேன். ஸோ இதே மாதிரி தான் 99% எல்லா மாவட்டத்துக்கான அந்த அப்ளிகேஷனுமே இருக்கும். சில இதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, விண்ணப்பிக்கும் கிராமத்தின் பெயர், அதாவது இங்கே வட்டத்தின் பெயர் மாதிரி கிராமத்தின் பெயரும் சேர்த்து கேட்டிருப்பாங்க, அவ்வளோதான் இருக்கும். ஸோ மற்ற எல்லா டீட்டெயிலுமே சேம் தான். சரி வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம இந்த சேலம் மாவட்டத்துக்காக எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வட்டத்தின் பெயர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் சேலம் மாவட்டத்தில் ஒரு அம்மாப்பேட்டை இல்லை சேலம் மேற்கு வடக்குன்னு ஏதாவது ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் மாவட்டத்தில். அந்த நீங்கள் எந்த வட்டத்தில் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த வட்டத்தை நீங்கள் அப்ளை பண்ணணும், சரிங்களா? அந்த பேரை வந்து இங்கே வந்து சைடில் வந்து எழுதணும். ஸோ அம்மாப்பேட்டைன்னு வச்சுக்குவோம். ஆக்சுவலாக அது அம்மாப்பேட்டை தெரியல, சேலம்னே வச்சுக்குவோம், சேலம் தாலுகா அப்படின்னு சொல்லி வச்சுக்குவோம். அது தாலுகா அப்படிங்கும்போது நீங்கள் சேலம் தாலுகாவில் இருக்கீங்க அப்படின்னா அந்த மாவட்டத்துக்கு அந்த வட்டத்தில் அப்ளை பண்ண போகிறீங்க. அதனால் வட்டத்தின் பெயர் சேலம் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணணும், சரிங்களா? நீங்கள் உங்களுடைய சொந்த வட்டத்தில் அப்ளை பண்ணுறது தான் மேக்ஸிமம் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்த வட்டத்திலே அப்ளை பண்ணலாம், ஆனால் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, சரிங்களா? அப்புறம் விண்ணப்பதாரரின் புகைப்படம், அது வந்து செல்ஃப் அட்டஸ்டட்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வெறும் ஃபோட்டோ மட்டும் ஒட்டி அனுப்பாதீங்க, அந்த ஃபோட்டோ மேலே உங்களுடைய கையெழுத்து கண்டிப்பாக இடம்பெறணும், சரிங்களா? ஸோ நிறைய ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் காரணமாயிரும். அதனால தான் நான் திருப்பி இந்த வீடியோ போடுறதுக்கான காரணம். நிறைய பேர் ஃபோட்டோ மட்டும் ஒட்டு அனுப்பிட்டேன், இப்போ நான் அது கையெழுத்து போடாமல் விட்டுட்டேன், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து திருப்பி அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அந்த மாவட்டத்தில் அந்த வட்டத்தில் போய் கேட்டுட்டு நீங்கள் திருப்பி அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ வட்டத்தின் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த வட்டமோ அதில் போட்டுக்கோங்க. பக்கத்தில் வித் செல்ஃப் அட்டஸ்டட் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் ஃபோட்டோ ஒட்டி அந்த ஃபோட்டோவுக்கு மேலே உங்களுடைய சைனை கண்டிப்பாக போடணும், சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், விண்ணப்பதாரின் பெயர் ஆங்கிலத்தில்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க, சரிங்களா? அதுக்கடுத்து தமிழில் எழுதுங்க. நீங்கள் உங்களுடைய சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி எழுதுங்க. உங்களை எப்படி வேணாலும் கூப்பிடலாம், வீட்டில் கூப்பிட்றது எப்படி வேணாலும் கூப்பிடலாம். ஸோ நீங்கள் உங்களுடைய 10th mark ஷீட்டோ இல்லை 12th mark ஷீட்டோ எடுத்துக்கோங்க. அதில் இனிஷியல் முன்னாடி இருக்கா பின்னாடி இருக்கா என்னங்கிறத பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி எழுதுறது தான் உங்களுக்கு நல்லது, இங்கிலீஷ்லேயும் சரி தமிழ்லையும் சரி. ஸோ ஆல்ரெடி நான் அப்ளை பண்ணி அனுப்பிச்சி விட்டுட்டேன், இந்த மாதிரி நான் எழுதலை அப்படின்னா ஒன்றும் பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஸோ மேலே வந்து ஃபோட்டோ ஓட்ட போகிறீங்க, ஃபோட்டோ ஓட்டி சைன் பண்ண போகிறீங்க. ஸோ ஒரு தடவைக்கு 100 தடவை அந்த இதை வாசித்து பார்த்துட்டு நீங்கள் வந்து எழுதுறது எதுனாலுமே பெஸ்ட்டு, சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், விண்ணப்பதாரின் பெயர் ஆங்கிலத்தில் எழுதுறீங்க, தமிழில் எழுதிடுறீங்க. விண்ணப்பதாரின் தந்தை அல்லது கணவரின் பெயர், நீங்கள் தந்தையாக இருக்க பட்சத்தில் தந்தையோட பெயர் எழுதுகிற பட்சத்தில் அந்த கணவருங்கிற பெயரில் வந்து லைட்டாக ஒரு கோடு மட்டும் போட்டுக்குங்க. போட்டுட்டு நீங்கள் பேசாமல் தந்தையோ கணவர் பேரோ எழுதலாம். கோடு போடாட்டினாலும் தப்பு கிடையாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கடுத்து தொடர்புக்கான முகவரி, இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன் அட்ரஸை கொடுங்க. ஆதார் கார்டில் அது என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு ஒரு இங்கே உங்களுக்கு ஒரு லெட்ரு வரணும் அப்படின்னா அந்த லெட்ரு யாருக்கு வரணும் அப்படிங்கிறது ஒரு இது இருக்கும். எந்த வீட்டில் இப்போ நீங்கள் வந்து ஏதோ ஒரு மாவட்டத்தில் வந்து ஆதார் கார்டு பதிஞ்சிருக்கலாம், அதில் வேறு அட்ரஸ் இருக்கலாம், இதில் வேறு அட்ரஸ் இருக்கலாம். இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய தொடர்பு முகவரியை கொடுங்க, சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், பின்கோடு வந்து நீங்கள் ஆல்ரெடி அந்த வட்டத்தில் இருப்பீங்க. அந்த வட்டத்தில் உங்களுடைய அந்த அட்ரஸ் எங்கே இருக்கோ அந்த அட்ரஸுக்குரிய பின்கோடு கொடுக்க போகிறீங்க, ஜெண்டர் கொடுக்க போகிறீங்க, நேஷ்னாலிட்டி. இதில் இன்னொரு சந்தேகம் வரலாம். நான் வந்து என்னுடைய எல்லா ப்ரூஃப்மே வேற ஒரு வட்டத்தில் இருக்குது, ஆனால் நான் வந்து வேற ஒரு வட்டத்தில் இருக்கேன். இப்போ சேலம் வட்டத்தில் நான் வந்து என்னுடைய ப்ரூஃப் ஃபுல்லாகவே இருக்குது. நான் வசிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆத்தூர் வட்டத்தில் இருக்கேன்னு வச்சுக்கோம். ஆத்தூர் எனக்கு வட்டமாக தெரியல, ஒரு வேளை சொல்கிறேன், அது ஆத்தூர் வட்டத்தில் இருக்கேன்னு வச்சுக்கோம். இப்போ நான் வந்து எந்த வட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுன்னு கேட்பீங்க. ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்குமோ அதை எந்த வட்டத்தில் வேணாலும் நம்ம அப்ளை பண்ணலாங்கிறத சொல்லிட்டேன். நம்ம மேக்ஸிமம் நம்மளுடைய அட்ரஸ் எங்கே இருக்குதோ அந்த வட்டத்துக்கு அப்ளை பண்ணுறது நல்லது. ஏன்னா அப்போ தான் அதை பற்றின நல்ல ஃபுல் டீட்டெயில் தெரியும்னு சொல்லி நினச்சிக்குவாங்க. ஸோ அதனால் வந்து அட்ரஸ் எங்கே இருக்கோ அந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து அந்த வட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கடுத்து ஜெண்டர், நீங்கள் வந்து மேலா ஃபீமேலா இல்லை டிரான்ஸ்ஜெண்டரா எது வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம். தேசியம் நேஷ்னாலிட்டி வந்து அது இந்தியன் தான் மேக்ஸிமம் கொடுக்க போகிறோம். ஸோ அது இந்தியனாக தான் இருக்கணும். ஸோ அது இந்தியன் இருந்தால் தான் வேலைக்கு எடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்தியன் கொடுத்துட்டு போகிறீங்க. மதம் வந்து நீங்கள் அதில் என்ன மதங்கிறத நீங்கள் பார்த்து கொடுத்துக்குங்க, சரிங்களா? இதில் ஒரு சிலருக்கு இன்னொரு டவுட் வரலாம். நான் பிசிஎம், அதாவது பிசி இஸ்லாமியர்னு வச்சுக்குவோம். என்னதில் வந்து ஜென்ரல் தான் இருக்குது, நான் அப்ளை பண்ணலாமான்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஜென்ரல் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். நீங்கள் வந்து BC, MBC, SC, ST, BCM என்ன கேட்டகரியில் இருந்தாலும் ஜென்ரலுக்கு அப்ளை பண்ணலாம், சரிங்களா? அங்கே வந்து முன்னுரிமை அப்படின்னு சொல்லிட்டு பிசிஎம்னு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்குவோம். பிசிஎம்ல பெண்கள்னு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ மேல் அப்ளை பண்ணலாமான்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஆனால் சப்போஸ் பிசிஎம் பெண் அங்கே வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு வேலை கிடச்சிருச்சுன்னா அவங்கள எடுத்துக்குவாங்க. சப்போஸ் பிசிஎம் அந்த இதில் வந்து பெண் கேட்டகரியில் யாருமே அப்ளை பண்ணலேன்னு வச்சுக்குவோம். அங்கே மேலுக்கான கேட்டகரி இருக்கு, பிசிஎம் இருக்காங்க அப்படின்னா அந்த ஆணை வந்து அங்கே எடுத்துக்குவாங்க, சரிங்களா? ஸோ பெண்கள் அப்படின்னு கொடுத்தாலுமே தாராளமாக அப்ளை பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனால் என்ன அப்படின்னா அவங்க வேணாம்னு சொல்லிட்டு போனால் தான் நமக்கு வேலை கிடைக்கும், சரிங்களா? அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இந்த வகுப்பு அப்படிங்கிறது வந்து communal category BC, MBC, SC, ST, DNT இந்த மாதிரி நிறையா இருக்கு இல்லையா? ஸோ ஓபிசி, ஓசி என்ன வேணுமோ அதில் வந்து உங்களுடைய ஜாதி சான்றிதழ் என்ன இருக்கோ அதை வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. டேட்டா பர்த்தும் அதே மாதிரி தான் உங்கள் சர்டிஃபிகேட்டில் என்ன டேட்டா பர்த் இருக்கோ அதை அப்ளை பண்ண போகிறீங்க, சரிங்களா? இப்போ தான் பார்த்தீங்கன்னா நேட்டிவிட்டி டிஸ்ட்ரிக்ட், இப்போ இருப்பிட மாவட்டம் அப்படிங்கிறது கேட்குறாங்க. மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்பு முகவரி தான் கேட்டிருந்தாங்க, இப்போ தான் இருப்பிட மாவட்டம் கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ அதில் தான் உங்கள் அட்ரஸில் இருக்கக்கூடிய இருப்பிட மாவட்டம், இருப்பிட வட்டம், இருப்பிட கிராமம் எல்லாத்தையுமே நீங்கள் கொடுக்க போகிறீங்க. விண்ணப்பதாரர் விண்ணப்பிக்கக்கூடிய அந்த கிராமத்துடைய பெயரை இங்கே கேட்குறாங்க, சரிங்களா? உங்கள் தாலுகால இப்போ ஒரு 10 கிராமங்கள் இருக்குன்னு வச்சுக்குவோம்.
சம்திங் ஏதோ ஒரு பட்டி அப்படின்னு சொல்லி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லை ஏதோ ஒரு ஊர் ஏதோ ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கிராமத்தில் வேக்கண்ட் இருக்காங்கிறத கண்டிப்பாக பார்த்துக்குங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். நீங்களா ஏதாவது ஒரு கிராமத்தை போட்டு அப்ளை பண்ணாதீங்க. உங்களுக்கு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா அதுக்கு மட்டும் அப்ளை பண்ணுங்கள். அப்புறம் Aadhaar number, ration card number எல்லாமே உங்களுக்கு எழுத தெரியும். ஆதார் கார்டு நம்பர் தெரியும், ரேஷன் கார்டு நம்பர் தெரியும், மொபைல் நம்பர் எழுதிடுவீங்க, இமெயில் ஐடி எழுதிக்குவீங்க. ஒரு வேளை இல்லை அப்படின்னா நீங்கள் கிரியேட் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் வேலை தான் அதெல்லாம் கிரியேட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிடுங்க. கல்வி தகுதி நிறைய பேர் இதில் மிஸ்டேக் பண்ணுறீங்க. அது ஏதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பிஎஸ்சி முடிச்சிருக்கலாம், பிகாம் முடிச்சிருக்கலாம், எம்காம் முடிச்சிருக்கலாம், என்ன வேணால் முடிச்சிருக்கலாம், எம்இ வேணால் முடிச்சிருக்கலாம், பிஹெச்டி கூட முடிச்சிருக்கலாம். ஆனால் நிறைய பேர் இது 10ஆம் வகுப்பு குவாலிஃபிகேஷன், நம்ம கல்வி தகுதி கம்மியாக போட்டால் தான் நம்மளை வேலைக்கு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு எம்காம் முடித்தவங்க வந்து 10வதுன்னு போட்டுருவாங்க, இல்லை 12வதுன்னு போடுவாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு. இன்றைக்கி வந்து எல்லாத்தையுமே ஆதார் கார்டு, பேன் கார்டு கூடலாம் இணைச்சிட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதியிருப்பீங்க. ஸோ எல்லாத்தையுமே இணைச்சிட்டாங்க. நம்ம பொய் சொல்கிறதுனால கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நினச்சிக்காதீங்க. வருவாய்த்துறையில் எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். ஸோ நீங்கள் உண்மையிலே என்ன கல்வி தகுதியோ அதை அப்ளை பண்ணுங்கள். ஃபேக்காக ஒன்று கொடுக்காதீங்க. கண்டிப்பாக வந்து அதை கண்டுபிடிச்சிருவாங்க, வேலைக்கு எடுக்க மாட்டாங்க. என்னடா இப்படி நெகட்டிவாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து ஜென்யூனாக இருந்து வேலை கிடைக்கிறது தான் பெஸ்ட்டு. இப்போ வந்து அவன் கண்டிப்பாக வந்து இது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் பிஎஸ்சி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா பிஎஸ்சி முடிச்சிருக்கீங்கன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா விஓ ஓட்ட நீங்கள் வந்து அந்த சொந்த ஊரில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ விஓ ஓட்ட நீங்கள் ஒவ்வொரு தடவையுமே போய் நின்றுப்பீங்க. நீங்கள் படித்த டீட்டெயில் ஃபுல்லாகவே தெரியும் அவங்களுக்கு. ஈஸியாக கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் வந்து கல்வி தகுதியை உண்மையாக கொடுங்க. சப்போஸ் நீங்கள் டெக்னிக்கல் எஜுகேஷன் ஒரு பாலிடெக்னிக் முடிச்சிருக்கீங்க, எம்இ முடிச்சிருக்கீங்க, பிஇ முடிச்சிருக்கீங்க, இல்லை சப்போஸ் வேறு ஏதாவது டெக்னிக்கல் எஜுகேஷன் முடிச்சிருக்கீங்கன்னா அதை வந்து எழுதிக்கிங்க. கண்டிப்பாக எல்லாருமே அதை அப்ளை பண்ணணும் அவசியம் கிடையாது. இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணிங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்து மிதிவண்டி ஓட்டுதல். இது மேக்ஸிமம் நிறைய பேர் டூ வீலர் ஓட்டுவாங்க, சைக்கிள் ஓட்ட தெரியாது, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. ஸோ மிதிவண்டி ஓட்டுதல் அப்படிங்கிறது தலையாரிக்கு ஒரு முக்கியமான கடமை. நமக்கு லைசன்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது தேவைப்படாது. ஏன்னா யாருமே மிதிவண்டி ஓட்டிட்டு தான் நீ போய் விசாரிக்கணும்னு சொல்ல போகிறத. டூ வீலர் இருந்தால் போதும், ஓட்ட தெரிஞ்சால் போதும். அப்படி இல்லை அப்படின்னா ஓட்டி காமிக்க சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட எதுவுமே இல்லைன்னு வைங்களேன், என்கிட்ட டூ வீலர் லைசன்ஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சைக்கிள் ஓட்டி காமிக்கணும். டூ வீலர் லைசன்ஸ் இருக்குது, நான் நல்லா ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஓட்டி காமிக்கணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? ஓட்டுநர் உரிமை எண் இப்போ தான் கேட்குறாங்க பாருங்க. டிரைவிங் லைசன்ஸ் உனக்கு டிரைவிங் ஓட்ட தெரியுமான்னு கேட்குறாங்க. ஆமாம், ஓட்ட தெரியும். ஓட்டுநர் உரிமை எண் கேட்குறாங்க. அந்த நம்பர் எழுத போகிறீங்க. டிரைவிங் லைசன்ஸில் ஒரு நம்பர் இருக்கும், எழுத போகிறீங்க. அது எவ்வளோ நாள் இன்னும் வேலிடிட்டி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. சரிங்களா? ஸோ அதையுமே நீங்கள் எழுதணும். சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், படிக்கவும் எழுதவும் தெரிந்த மொழிகளின் விவரம். நீங்கள் தென் மாவட்டங்கள் இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை இருக்காது. ஒருவேளை பார்டர் ஓரத்தில் நீங்கள் வந்து கேரளா பார்டர்லையோ கர்நாடகா பார்டர்லையோ ஆந்திரா பார்டர்லையோ இருந்தீங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு ஒரு 3 லாங்குவேஜ் தெரியும்னா அந்த 3 லாங்குவேஜுமே எழுதுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஸ்கில் டெஸ்டான தமிழில் தான் வைப்பாங்க.
சரிங்களா? தமிழில் தான் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து இப்போ கேரளா பார்டரில் இருக்கவங்களுக்காக மலையாளத்தில் வைக்க போகிறதில்ல, தெரிஞ்ச மொழிகளை வந்து எழுதிக்கிங்க. சரிங்களா? அதே மாதிரியே குற்ற வழக்கு ஏதேனும் இருந்துச்சுன்னா உண்மையை சொல்லிடுங்க, அவங்க வந்து கண்டிப்பாக கிராஸ் செக் பண்ணுவாங்க. இருந்தால் இருக்குங்கிறத எழுதிருங்க. அப்ளை பண்ணாலுமே வேஸ்ட்டு, அவங்கள வந்து வேலைக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் 99.99% கிடையாது. சரிங்களா? அதனால் குற்ற வழக்கு இருக்கவங்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்காது. அதனால் இல்லை அப்படின்னா இல்லைன்னு எழுதிருங்க. அதுக்கடுத்து பாருங்கள், இதுதான் ரொம்ப முக்கியமானது. இணைக்கப்பட வேண்டிய ஆதாரங்கள்லாம் என்னென்னு பார்ப்போம். Aadhaar card, ration card, nativity certificate. என்கிட்ட நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. நேட்டிவிட்டி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி தான் அப்ளை பண்ணணும். நேட்டிவிட்டி இல்லாமலாம் அவங்கள வந்து எடுக்க மாட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணி விட்ருவாங்க. சரிங்களா? ஸோ நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி சான்று. நீங்கள் 10வதுன்னு போட்டிருந்தீங்கன்னா 10வதுக்கான சான்று வைங்க, டிகிரி போட்டிருந்தீங்கன்னா டிகிரிக்கான சான்று வைங்க. ஸோ ஒரிஜினலை வைக்கணுமான்லாம் ஃபோன் பண்ணுறாங்க. ஒரிஜினல் அங்கே கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஸோ அதனால் ஜெராக்ஸ் தான் வைக்கணும், எல்லாமே ஜெராக்ஸ் தான் வைக்கணும், எதுவுமே ஒரிஜினல் வைக்க தேவையில்லை. ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து அந்த இதை கொடுத்துறீங்க. ஓட்டுநர் உரிமம் ஜெராக்ஸு. சரிங்களா? இங்கே எங்கேயுமே ஜெராக்ஸ்ன்னு கொடுக்கல. ஒரு சிலர் ஃபோன் பண்ணுறது, இங்கே எங்கேயுமே ஜெராக்ஸ்ன்னு கொடுக்கல, நான் வந்து அப்போ ஒரிஜினலை வச்சு அனுப்பிச்சி விடணும்னா ஒரிஜினலை நீங்கள் அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக ஒரு ஜெராக்ஸ் போட்டுங்க. கலர் ஜெராக்ஸ், ஜெராக்ஸ்ன்னு சொன்னால் கலர் ஜெராக்ஸா இல்லை நார்மல் ஜெராக்ஸான்னு கேட்குறாங்க. நார்மல் ஜெராக்ஸே போதும். சரிங்களா? ஸோ ஜாதி சான்றிதழ் அப்படின்னு சொல்லி பாருங்க, ஜாதி சான்றிதழ் ஜெராக்ஸ் வச்சுங்க, ஓட்டுநர் உரிமம் ஜெராக்ஸ் வச்சுங்க. சப்போஸ் நீங்கள் எக்ஸ் மிலிட்ரியாக இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி அந்த எக்ஸாமுக்கு வந்து அந்த எக்ஸ் ஆர்மி சர்டிஃபிகேட்டை வந்து யூஸ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு ஏஜ் எல்லாம் பார் ஆக போகுது, 50 55 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த முன்னாள் படை வீரர் சான்றிதழை அப்ளை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி இப்போ ஒரு 35 வயசில் இருக்கீங்க, 40 வயசில் இருக்கீங்க, 42 வயசில் இருக்கீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இதில் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எக்ஸ் ஆர்மி சர்டிஃபிகேட் வச்சுங்க, ஃபிசிக்கலி சேலஞ்ச் சர்டிஃபிகேட் வச்சுங்க, தமிழ் மீடியம் தமிழ் வழி சான்று வைக்கணுமான்னு கேட்குறீங்க, இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து உங்கள் கிராமம் வந்து தமிழ் வழி சான்றிதழுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்களா என்னங்கிறத பார்த்துட்டு கொடுத்தாங்கன்னா வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், ஆதரவற்ற விதவை சான்று இதெல்லாம் கொடுத்துக்குங்க. இது இதர சான்றுகள் இருக்குது. இதர சான்றுகள்னு என்னன்னு கேட்குறாங்க. சப்போஸ் வந்து ஒரு திருநங்கையாவோ திருநம்பியாவோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அதுக்கான சான்றிதழ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். சரிங்களா? ஸோ அதுக்கான சான்றிதழ் தான் இந்த இதர சான்றிதழ். இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு ஸ்பெஷல் டேலண்ட், ஸ்பெஷல் சர்டிஃபிகேட் இருக்குது. நிறைய பேர் வந்து இடத்த வந்து தானமாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த இதுக்கான சர்டிஃபிகேட் நம்பர் தான் இதை கேட்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்ட நாள். இன்னைக்கு போட்டிங்கன்னா இன்னைக்கு தேதி எழுதுங்க, நாளைக்கு போட்டிங்கன்னா நாளைக்கு தேதி எழுதுங்க. இவங்க என்ன கேட்குறாங்க, நிறைய பேர் கேட்குறது என்னன்னா அவங்க அப்ளிகேஷன் கொடுத்த நம்பரா இல்லை நம்மளா ஃபில் பண்ணுற நம்பரான்னு கேட்குறாங்க. நீங்கள் என்னைக்கு அப்ளிகேஷன் போடுறீங்களோ அந்த நம்பர் அன்னைக்கு தேதி. சரிங்களா?
அவ்வளோதான். கீழே ஒரு சைன் பண்ணி நீங்கள் தாராளமாக அனுப்பிச்சி வச்சிடலாம். இதை அனுப்புறது போஸ்டரில் அனுப்பவா அல்லது நான் நேரடியாக போய் கொடுக்கவான்னு கேட்பீங்க. ரெண்டுலேயுமே அனுப்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போஸ்டரில் அனுப்புனீங்கன்னா நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் தபால் அனுப்புவீங்க. ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் இருக்கும். நேரடியாக போய் கொடுத்தாலுமே உங்களுக்கு வந்து செலான் கொடுத்துருவாங்க. சரிங்களா? நீங்கள் செலான் கொடுக்கலன்னா கேட்டு வாங்கிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அலுவலகத்தில் எந்த டவுட்டுனாலுமே கேட்டால் ஈஸியாக வந்து கிளாரிஃபை பண்ணுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த ப்ரூஃபெல்லாம் எடுத்துகிட்டு போய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்தில் நீங்கள் பண்ணுங்கள். அப்படி பண்ணீங்க அப்படின்னா வட்டாட்சியர் அலுவலகத்திலே இருக்கிறதுனால அவங்க எல்லா டீட்டெயிலுமே அவங்களே ஃபில் பண்ணி அவங்களே வந்து அனுப்பி வைக்கிறதுக்கான முழு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. நிறையா டவுட்ஸ் வருது நிறைய பேத்துக்கு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நான் கிளாரிஃபை பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு இதுக்கான மெட்டீரியல் வேணும் அப்படின்னா 7598401009 இதுக்கு வந்து ஹாய்னு ஒரு வாட்ஸ்அப் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம வந்து ஜிபே நம்பர் தானே, 100 ருபீஸ் சென்ட் பண்ணிட்டு தாராளமாக மெட்டீரியல்ஸ் வாங்கிக்கலாம். சரிங்களா? டாடா.